நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழவெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்டர் தொகை உன் பணித்த திருவாளன் வாசமலர் மென் கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்னு சேக்கிழார் பெரிய புராணத்துல சுந்தரமூர்த்தி நாயனார சொல்றார். திருத்தொண்டர் தொகையை வச்சுதான் 63 நாயன்மார்களுடைய புராணமே நம்மளுக்கு சேக்கிழார் மூலமாக பெரிய புராணம் கிடைச்சது. முதல் முறையா அநேக கஷேத்திரங்கள் போறார். முதல்ல பித்தா பெரைசூடின்னு சுவாமி தடுத்தாட்கொள்றார் திருவெண்ணைநல்லூர்ல. அதுக்கப்புறம் திரு அதிகை வீரட்டானம் போறார், திருவடி தீட்சை கிடைக்கிறது. அதுக்கப்புறம் சிதம்பரம் போறார். முதல் தடவை சுவாமி சிதம்பரத்துல பாடின பதிகம் நமக்கு கிடைக்கல. உங்களுடைய தவக்குறைவு முதல் முறை சிதம்பரத்துல அருளின பதிகம் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. இரண்டாவது முறை மறுபடியும் சிதம்பரத்துக்கு வரார். அப்ப சுவாமியை பார்த்து சொல்றார், மடித்தாடும் அடிமை கண் நன்றியே. யாருக்கு நான் அடிமை பணி செய்வேன்? இவர்தான் எங்க எஜமா, இவருக்கு காலம் பூரா நான் அடியாளா இருப்பேன் அப்படின்னு இந்த மறையக்கூடிய தேகத்தை பார்த்து யாருக்கும் ஜெயகோஷம் போடாத, மடித்தாடும் அடிமை கண்ணு சொல்லு. சிதம்பரத்துல இருக்கக்கூடிய பெருமான் இருக்கார் இல்லையா, நமக்காக எந்த நாரும் காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கியாள் தெய்வமே. காமமகற்றிய துயனவன் சிவகாம சௌந்தரி மெய்யனவன், காமமகற்றிய துயனவன் சிவகாம சௌந்தரி மாமரை ஓது செவ்வாயனவன் மணி மந்தெனும் ஞானாகாயனவன் கல்லை கருவிக்கும் சுத்தனவன் முனி கங்கை கருளிய கத்தனவன் தில்லை சிதம்பர சித்தனவன் தேவர் சிங்கமெனும் உயர் தங்கமவன். அந்த சுவாமிய போய் அந்த பெருமானுக்கு நான் அடியவன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல சந்தோஷப்படு அப்படின்னு சுந்தரமூர்த்தி பெருமான் பாடுறார். மடித்தாழும் அடிமை கண்ணன்றியே, மடித்தாழும் அடிமை கண்ணன்றியே மனநே நீ வாழும் நாளும், மனநே நீ வாழும் நாளும், மடித்தாழும் அடிமை கணந்தியே மனநே நீ வாழும் நாளும், மனநே நீ வாழும் நாளும். தடுத்தாட்டி தருமனார் தமர் செக்கிலிடும் போது தடுத்தாட்கொள்வான். தடுத்தாட்டி தருமநாதம செக்கிலிடும் போது தடுத்தாட்கொள்வான், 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 தடுத்தாட்கொள்வான். பாரூர் மரவல் உமை நங்கை அவள் பங்கன் பைந்தனேத்தன் கடுத்தாடும் கரதலத்தில் கமருகமும் எரியகலும் கரிய பாம்பும் பிடித்தாடி புலியூர். கடுத்தாடும் கரதலத்தில் டமருகமும் எரியகலும் கரிய பாம்பும் பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்து பெருமானை வென்றாமல்வே. பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்து பெருமானை பெற்றாமல்வே, பெருமானை பெற்றாமல்வே. நடராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா. கஜ்ஜைய விட்டு லஜ்ஜைய விட்டு கஜ்ஜைய கட்டுன்னு சொல்லுவா. சத்சங்கத்துக்கு வந்தாலே நீ ரெண்டு விஷயத்துக்கு வெக்கப்படக்கூடாதுன்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுப்பார் சின்ன வயசுல. சுவாமி ரூம்ல காலையில 6 மணிக்கு உட்காந்துருக்கணும். குளிச்சுட்டு வந்து குளிக்கிறோமோ இல்லையோ பல்ல தேய்ச்சிட்டு நெத்திக்கிட்டு இருந்து சுவாமி பக்கத்துல வந்து உட்காந்துருணும். அவர் பூஜை பண்ற சமயத்துல ரெண்டு விஷயத்துக்கு வெக்கப்படக்கூடாது. ஒண்ணு, சுவாமி நாமா சொல்லும் போது வெக்கப்படக்கூடாது. அப்படி வெக்கப்பட்டா முக்திங்கிற வீடு பேரு கிடைக்காது. சாப்பிடும் பொழுது வெக்கப்படக்கூடாது. பக்கத்துல இருக்கவா பாக்குறாளே நிறைய என்ன இப்படி சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட போறாளேன்னு குறைவா சாப்பிட்டா நம்ம தொப்பு ரொம்பாது அப்படின்னு சொல்லுவாங்க. நடராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா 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 நர்தன சுந்தர நடராஜா. சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா சிவராஜா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் பெருமருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் பெருமருள், கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே, கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, நீயாட கருணை ஏழை அறிவனோ, நீயாட கருணை ஏழை அறிவனோ, நீயாட கருணை ஏழை அறிவனோ, நீயாட கருணை. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா நீ பொன்னம் வளர்த்தவா. அடுத்தபடியாக மணிவாசகப் பெருமான் வான் கலந்த மாணிக்க வாசகர் இவ்வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தின் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உபட்டாமல் இனிப்பதுவேன்னு நம்ம வள்ளலார் சொல்றார். அந்த மாதிரி அண்ணாமலையான் அடிக்கமலம் அப்படின்னு பதிகம் பாடுறார். திருவெம்பாவை பதிகம் முழுக்கவே அண்ணாமலையில பாடியிருந்தோம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரைஞ்சும் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரைஞ்சும் விண்ணோர் முடியும் மணி தோகை வீரத்தார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து காரப்ப கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் பெண்ணாகியானாய் அலியாய் பெருங்கொடி பெண்ணாகியானாய் அலியாய் பெருங்கொடி பெண்ணாகி மண்ணாகி வேதனையும் வேறாகி கண்ணாரமுதமாயிந்தாம் கழல் பாடி கண்ணாரமுதமாய் இந்தாம் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் வாழ்ந்து ஆடேலோரெம்பாய் பெண்ணே பூம்புனல் வாழ்ந்து ஆடேலோரெம்பாய். சிற்சபேசா சிவசிதம்பரம். அடுத்தபடியாக திருப்புகழ். வள்ளிமணாடன் மயிலேறும் வள்ளல் தனே தெள்ளு தமிழால் புனைந்து சீர்பெறவே உள்ளமணி வைப்பார் அருணகிரி வாழ்த்தும் திருப்புகழே கற்பார் கரையேறுவார். திருப்புகழ் சிறப்பு பாயிரம் அப்படிங்கிற நூல்ல ஒரு அடியவர் கேட்கிறாராம் சுவாமி கிட்ட, பொறுப்பது பொடிப்பட விடுத்தகை வேளா இருப்பிடம் உனக்கு எது எனக்கு அருள் எம்பாய். நீ சொல்லு முருகா, நீ எங்கெல்லாம் இருப்பேன்னு எனக்கு சொல்லு. எனக்கு எப்பயும் தோன்றது இல்லையா சித்தத்துல சுவாமி இருப்பாரோ, இவ்வளவு தூரம் நம்ம சொல்றோம், அவர் காதுல கேட்கறதோ அப்படிங்கிற ஒரு சித்தம் வந்துடுமா. நம்ம தொடர்ந்து இன்னல்கள் வர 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 தெய்வத்துக்கு காது கேட்கல, அது ஏதோ எங்கேயோ உட்காந்துருக்கு, நன்னா அபிஷேகத்தை பண்ணிட்டு நைவேத்தியத்தை சாப்பிட்டுன்னு சொல்ற நாக்கெல்லாம் இருக்கு. அப்படி மணிவாசகர் திருவாசகத்துல சொல்றார், தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாகி 6 கோடியே மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயையை தொடங்கின அப்படின்னு. பிளைட்ல கிளம்பி போகும்போது ஒருத்தருக்கு இவ்வளவு கிலோ அப்படின்னு சொல்லி சொல்றான். 24 kg ஒருத்தரா போனா, 2 பேர் போனா அதுக்கு ஏத்த கேஜி அந்த மாதிரி எடுத்துன்னு போறா. 23 கிலோ தான் நீங்க எடுத்துன்னு போகணும் அப்படின்னு ஒருத்தரா போனா சொல்றா. சரின்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிறார். பருப்பு பொடி உண்டா, புளிக்காய்ச்சல் உண்டா, எண்ணெய் உண்டா, ஊறுகாய் உண்டான்னு எல்லாமே எடுத்து, இதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு அந்த ஊர் சட்டம் போட்டால் ஒழிய எல்லாமே எடுத்துட்டு போறதுதான் நம்ம வழக்கம். அப்படி எடுத்துட்டு பிளைட்ல போய் உட்காந்துருவோம். நேர உட்காரத்துக்கு முன்னாடி செக்கிங் உண்டு.
போன உடனே டயர்ல போட்டுவிட சொல்லுவா, உங்க வெயிட் இதுல வச்சிடுங்க, வெயிட்டை பார்த்து உள்ள எடுத்துட்டு போயிடுவா, லக்கேஜ் போயிடும். அது நம்ம ஹாயா கை வீசிட்டு ஜம்முன்னு பிளைட்ல ஏறி உட்காந்து இறங்கின உடனே என்ன ஞாபகம் வரும்? லக்கேஜை கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த மாதிரிதான் பழவினைகள் என்ன பண்ணுவோம், ஜென்மா எடுத்து முடியிறவரையும் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம், அடுத்த ஜென்மா எங்க எடுக்கிறோம்னு பார்த்து ஏறி வந்து உட்காந்துருக்கோம் நம்ம கிட்ட. அந்த மாதிரி 6 கோடி மாயா சக்தி கிளம்பி வரும்னு சொல்றார் மணிவாசகர் அண்ட பகுதியில சொல்லும் பொழுது. 6 கோடியே மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயை தொடங்கின. எப்ப தோங்குமா? தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாகும் பொழுது தோன்றும். சுவாமி நம்மளை காப்பாத்திடுவார். எப்படி ஆகிலும் போய் நம்ம எதானா ஒரு நம்ம பண்ற திராட்சை நைவேத்தியத்துல தெய்வம் நம்ம காப்பாத்துறதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. நம்மளுக்கு அந்த சித்தம் வரும்பொழுது பழவினைகள் நாம் சேர்ந்து வந்து நம்மளை போக விடாத தடுக்கும். பூஜைக்கு தயாரா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்ட உடனே காலிங் பெல் அடிக்கும். சார் என்ன பூஜையா அப்படின்னு கேட்கும். வாங்க உட்காருங்க அப்படின்னு ஒரு அரை மணி நாழி செலவு, அப்படி விரயமாறுது இல்லையா? அந்த மாதிரி தெய்வம் என்பதோ சித்தம் நம்மளுக்கு வர சமயம் இந்த மாதிரி இனல்கள் வரும்பொழுது நம்ம என்ன நினைச்சுக்குமா, பழவினைகள் தான் காரணம். ஆனாலும் தொடர்ந்து சுவாமியை விட்டுடக்கூடாது. வெறும் கற்பூரத்தை மட்டும் காமிச்சிட்டு நீ நைவேத்தியம் பண்ணிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடக்கூடாது. அந்த பூஜைக்காக உக்காண்ட நாழியை மறுபடியும் சுவாமி கிட்ட உட்கார்ந்து செலவு பண்ணணும் அப்படின்னு. வான்கலந்த மாணிக்க வாசகம் முடிஞ்சு இப்ப திருப்புகழ்ல சொல்றார், பொறுப்பது கொடிப்பட விடுத்தகை வேளா இருப்பிடம் உனக்கு, நீ எங்கெங்க இருப்பேன்னு எனக்கு சொல்லேன் சுவாமின்னு சொல்றார். உருக்கரல் விழுக்கு விழுக்குலம் ஒழுக்கம் இலரேனும், நல்ல ஒரு குலத்துல பிறக்கலைனாலும் ஒழுக்கம் இலரேனும், இப்படி இருப்பார் அப்படி இருப்பார், குளிப்பார் குளிக்க மாட்டார், எதுவும் இருந்தாலும் பரவாயில்ல, திருப்புகழ் படிப்பவர் மனத்திலே இருப்பான்னு சத்தியம் பண்றார் சுவாமி. நீ எப்படி வேணா இரு, அசுத்தமா இருக்க, சின்ன வயசுல இருந்து வேற வாழ்க்கை நடந்தது, அப்புறம் சரியாயி திருந்தி நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் சுவாமியோட அருள்னால அப்படின்னு நினைக்கிறவனும் ஒழுக்கம் இலரேனும், அப்படி இருக்கிறவாளுக்கும் சுவாமி என்ன பண்றாராம், திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம் அப்படின்னு அடியவருக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாகும், ஒருத்தரை மதிப்பதில்லை அதுவே உந்தன் அருளாகும்னு சொல்றார். திருப்புகழ் எப்பேற்பட்டது? சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம். யாம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் மிசி கரு அறுக்கும் பிறவாமல். மீண்டும் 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 இந்த சங்கிலி இருக்கு இல்லையா, பிறப்புங்கிற மாயா சங்கிலிய கட் பண்ணிடும். நம்மளுக்கு இனிமே ஜென்மா கிடையாது, முக்திங்கிற வீடு பேருதான் அப்படின்னு சொல்றாங்க. அவனிதனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோலோ அவனிதனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோர் அருமலையே மிகுந்து புதலை மொழியே புகழ்ந்து பதிவிதமதாய் வளர்ந்து பதினாறு. அருமழலையே மிகுந்து புதலை மொழியே புகழ்ந்து பதிவிதமதாய் வளர்ந்து 16. சிவவினைகளாகமங்கள் மிகவும் அறிவோதுமங்கள் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவைகள் ஆசிமின்றி வெகுகவலையாய் உழன்று திரியுமடியேன் உந்தன் அடி சேராய். தெரிவைகள் ஆசிமின்றி வெகுகவலையாய் உழன்று திரியுமடியேன் உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்போ மணியனவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவன் மனமகிழவே கணைந்து ஒரு புறமதாய் வந்து அலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வருவே உகந்து மயிலிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமே சேர்ந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனி ஆண்டவனுக்கு பாசி படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை. பாசி படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை. பூசி படர்ந்த மலை ருத்ராட்சம் காய்க்கும் மலை. பூசி படர்ந்த மலை ருத்ராட்சம் காய்க்கும் மலை. பாசி படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை. பூசி படர்ந்த மலை ருத்ராட்சம் காய்க்கும் மலை. ஹர ஹரோ ஹர முருகா ஹர ஹரோ ஹர. பாடு. ஹர ஹரோ ஹரா முருகா ஹர ஹரோ ஹரா.
ஹர ஹரோ ஹர முருகா ஹர ஹரோ ஹர ஹரோ ஹர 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 ஹரோ ஹர முருகா ஹர ஹரோ ஹர ஹரோ ஹர முருகா ஹரோ. மலைக்கு மலை நடுவே மலையாள தேசம் எல்லாம், மலைக்கு மலை நடுவே மலையாள தேசம் எல்லாம் அடக்கி சிறை எடுப்பான் ஆதிமுக வேலவனே, அடக்கி சிறை எடுப்பான் ஹரோஹரா முருகா ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா முருகா ஹரோஹரா ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா முருகா ஹரோஹரா ஹரோஹரா முருகா ஹரோஹரா ஹர ஹரோஹரா. பழனியாண்டவனுக்கு தங்கம் மேலேழு திங்களாலே கடல் பரவ தரங்கம் மேலேழு திங்களாலே கருதி மிக மடந்தை மாசொல் வதந்தியாலே, கருதி மிக மடந்தை மாசொல் வதந்தியாலே வடவனலை முனிந்து வீசியதெந்தலாலே, வடவன முனிந்து வீசியதெந்தலாலே, வடவன முனிந்து வீசியதெந்தலாலே வயலருணையில் வந்தி போத நலங்களால், வயலருணையில் வந்தி போத நலங்களால் இடம் உமையை மணந்த நாதன் இறைஞ்சுவீரா, இடம் உமையை மணந்த நாதன் இறைஞ்சுவீரா, ஏழு கிரிகள் பிளந்து வீழ எரிந்த வேலா, ஏழு கிரிகள் பிளந்து வீழ எரிந்த வேதா அடலசுரர் கலங்கி ஓட முதிர்ந்த கோவே அடலசுரர் கலங்கி ஓட முதிர்ந்த கோவே ஹரிபிரம புரந்தராடிய ஹரிபிரம புரந்தராடிய வடவனலி முறிந்து வீசிய நின்றலாலே மயவருடைய அந்தி போல அரங்கலாம்.